Hi friends, used மார்க்கெட்டில் டாடா Nexon காரை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அதாவது டாடா நெக்ஸானோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இது ரெண்டு தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டாடா Nexon இன்ஜின் ஸ்பெக்கை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா 1.2 பெட்ரோல் இன்ஜினில் 3 சிலிண்டர் வேரியண்ட்டில் வந்துச்சு. இதில் டர்போவும் இருக்குது. அதாவது டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டரு, இதுலேயும் டர்போ கொடுத்துருந்தாங்க. 5 ஸ்பீடு 6 ஸ்பீடு மேனுவலில் கொடுத்துருந்தாங்க. சிஎன்ஜியில் இருக்குது, இப்போ EVல இருக்குது, ஏகப்பட்ட வேரியன்ட்ஸ் இருக்குது. இப்போ நெக்ஸான் காரை பொறுத்த வரைக்கும் அது சேல் பீக்கில் இருந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி ரேட்டிங். அதாவது இந்த காரில் வந்து நல்ல ஒரு பில்டு குவாலிட்டி, சேஃப்டி ரேட்டிங் இருந்துச்சுனால மக்கள் பெரிய அளவில் இந்த காரை வந்து அதாவது லான்ச் ஆகும்போது அதிகமான புக்கிங் செய்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கார் யூஸ்டு மார்க்கெட்லேயும் நல்லாவே ஒரு சேலில் தான் இருக்குது. இப்போ இந்த காரை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய பாசிட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக சொல்ல போகிறது அதாவது நெக்ஸான், அதாவது டாட்டாவோட பில்டு குவாலிட்டி. பில்டு குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸே இல்லாமல் டாட்டா செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் சேஃப்டியில் ப்ரையாரிட்டியாக நினச்சிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான யூஸ்டு கார் இந்த டாடா Nexon தான். செகண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜின். அதாவது பார்த்தீங்கன்னா 1.2 ரெவட்ரான் இன்ஜின் ஆகட்டும் சரி, இல்லை 1.5 வந்து ரெவட்ராக் இன்ஜினாக இருந்தாலும் சரி, பெட்ரோல் டீசல் இது ரெண்டு வேரியன்ட்லையுமே நல்லாவே ஒரு புல் பவர் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்ல 3 சிலிண்டர் யூனிட் தான், ஆனால் இதனாலும் அதுலேயே நல்ல ஒரு புல் இருந்துச்சு. இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸ் ஆகட்டும் சரி, சிட்டி யூஸ் ஆகட்டும் சரி, உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன் ஆகட்டும் சரி, எல்லா இடத்துலையுமே எந்த விதமான பர்ஃபார்மன்ஸ் லேகும் இல்லாமல் ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் மைலேஜை பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான மைலேஜ் கொடுக்குது. அதாவது சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 14 claim பண்ணுறாங்க யூசர்லாம். ஹைவேஸ் நீங்கள் போனீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 to 16 எதிர்பார்க்கலாம். டீசலாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு 19 to 20 எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த காரோட முக்கியமான விஷயம் இந்த காரோட ஃபியூச்சர்ஸ். அதாவது இதில் பயன்படுத்தியிருக்க ஆடியோ சிஸ்டம் ஆகட்டும் சரி, அதாவது இன்டீரியர் ஆகட்டும் சரி, எல்லாமே நல்லாவே ப்ரீமியமாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த காரோட வியூ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு விசிபிள் இருக்கும். நீங்கள் ரோடை பார்த்து வாகனத்தை இயக்குறது. அது மட்டும் மகேந்திரா பொலேரோ, ஸ்கார்பியோ இதே மாதிரி நீங்கள் கார்களை ஓட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் தாராளமாக செட் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரகட் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு உள்ளே உட்காந்து விசிபிளாக பார்த்து ஓட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். 4 பேர் உட்காந்து கம்ஃபர்ட்டாக பயணம் செய்யலாம். நெக்ஸ்ட் இதோட பூட் ஸ்பேஸை பற்றி சொல்லி ஆகணும்னா, அதாவது இந்த காரில் வந்து ஃபுல்லி லோடடாகவே நீங்கள் ஹில் ஸ்டேஷன் ஆகட்டும் சரி, ஹைவேஸ் ஆகட்டும் சரி, எங்கே க்ரூஸ் பண்ணீங்கனாலும் தாராளமாக பவர் லேக் இல்லாமல் ஈஸியாக கடந்து செல்லும். ஸோ இப்படிப்பட்ட டாடா நெக்ஸனோட பாசிட்டிவ்ல நம்ம ஓவராலாக சொல்ல போகிறது, பட்ஜெட் வரையில் நல்ல ஒரு யூஸ்டு கார் வேணும், சேஃப்டிலையும் ஃபஸ்ட்டாக இருக்கணும், மைலேஜ் ஒரு டீசெண்டாக இருக்கணும், உள்ளே உட்காந்து வாகனத்தை இயக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டாடா நெக்ஸானை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். இப்போ டாடா நெக்ஸானோட நெகட்டிவ் சைடை பற்றி பார்த்துடலாம். நெகட்டிவ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்டாக சொல்ல போகிறது, என்னதான் அந்த காரோட பில்டு குவாலிட்டி அதிகமாக கொடுத்திருந்தாலும் இதில் ரஸ்டிங் இஷ்யூஸ் அதிகமாகவே இருக்குது நீங்கள் யூஸ்டு மார்க்கெட்டில் வாங்க போகும்போது. செகண்ட் இந்த காரோட மைலேஜ். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கும் பட்ஜெட் கார்களில் நிறைய கார்கள் நல்லாவே மைலேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் டாடா நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் அதிகமாக கிடைக்கிறது இல்லைன்னு பயன்படுத்துகிற நிறைய யூசர் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், அதாவது கியர் லேகிங். அதாவது கியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேகிங் இஷ்யூ அதிகமாக இருக்குன்ட்டு பயன்படுத்துகிற யூசர் சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த காரோட ஸ்டேரிங் செட்டப் ஆகட்டும் சரி, கியர் செட்டப் ஆகட்டும் சரி, ஸ்டேரிங்கில் வைப்ரேஷன் உணர்றதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கியர்லையும் வந்து அதை கடிச்சு கடிச்சு அந்த கியர் விழுற மாதிரி இருக்குன்ற நிறைய யூசர் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் இதோட சஸ்பென்ஷன் செட்டப். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ்டு மார்க்கெட்டில் இந்த காரை எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதோட சஸ்பென்ஷன் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குன்ட்டு நிறைய யூஸ்டு மார்க்கெட்டில் தேடி போய் பார்க்குறவங்க வாங்கினவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக டாடா நெக்ஸானோட நெகட்டிவ் சைடில் நம்ம சொல்ல போகிறது மெயினானது, இன்றைக்கு விற்கிற பெட்ரோல் விலைக்கு டாடா நெக்ஸான் மைலேஜ் கொடுக்கறதில்ல. என்ன தான் பில்டு குவாலிட்டி ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாலும் யூஸ்டு மார்க்கெட்டில் ரஸ்டிங் இஷ்யூ இருக்குது. அடுத்தது சர்வீஸை நிறைய யூசர்ஸ் கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த காரோட ஏ பில்லர். அதாவது ஏ பில்லர் வந்து ரொம்பவே தடிமனாக கொடுத்துருக்கிறதுனால இந்த காரை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஒரு கார்னரிங்கோ ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் கொஞ்சமே மிஸ் ஆகுது, பிளைண்ட் ஸ்பாட் இருக்குன்று நம்ம யூசர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க டாடா நெக்ஸானோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைடு. இப்போ யூஸ்டு மார்க்கெட்டில் இந்த டாடா நெக்ஸானை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செக் பண்ணணும்னா, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நீங்கள் ஒரு 70 கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோல் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் போகலாம். டீசல் போகிறீங்கன்னா ஒரு 80, 85, 90 வரைக்கும் கூட போகலாம். பட் ஆனால் அந்த கார் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் போகணும். இப்போ டர்போவெல்லாம் நல்லா இருக்கான்னு டீசலில் நீங்கள் கட்டாயம் செக் பண்ணி எடுக்கணும். பெட்ரோலோ டீசல் யூனிட்டோ ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ரஸ்டிங் இஷ்யூவை நல்லாவே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காரில் 60K kilometre தாண்டினதுக்கு அப்புறமே ரேட்டலிங் நாய்ஸ் அதிகமாகவே வருது, வைப்ரேஷன் இஷ்யூஸ் இருக்குதுன்னு நிறைய யூசர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ரஸ்டிங் இஷ்யூவை நல்லாவே செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கியர் எப்படி இருக்குது, ஃபங்க்ஷன் ஆகுது, அதாவது எந்த விதமான லேகும் இல்லாமல் ஃபங்க்ஷன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டேரிங் சிஸ்டம், நீங்கள் வண்டியை ஓட்டும் போது ஒரு சைடு இழுத்துட்டு போகிற மாதிரி லெஃப்டோ ரைட்டோ வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டேரிங்கை நல்லாவே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா சிறிதளவில் ஸ்டேரிங் கொஞ்சம் குறைபாடு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அலைன்மெண்ட்டில் சரி பண்ணிக்கலாம். பட் ஆனால் நிறைய யூசர் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறது அந்த ஸ்டேரிங் சிஸ்டம் தான். அடுத்தது முக்கியமாக ஆயில் எதுவும் அடிக்குதான்னு இன்ஜின் செக்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. லிங்க் ராடு, டைராய்டு, லோயர் ஆர்மு, அதுக்கப்புறம் புஷஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குன்னு கொஞ்சம் நல்லாவே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏசி கூலிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும் டாடா கார்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏசியில் எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கவே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டாட்டாவோட சர்வீஸை பற்றி சொல்லி ஆகணும்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகுது. என் பார்த்துட்டு இருக்க நிறைய நண்பர்களுக்கு ஒவ்வொரு மாதிரி ஒப்பீனியன் இருக்குது. பட் ஆனால் ஒரு சில இடத்துல ஒரு சில பேர் அந்த டாடா சர்வீஸ் சென்டரில் நல்லாவே அவங்களோட ஒர்க்கர்ஸை நல்லா மெயின்டைன் பண்ணி கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், கஸ்டமர்கிட்ட என்ன இஷ்யூக்காக வராங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி அந்த கமிட்மெண்ட் கொடுக்கணும் எல்லாத்தையுமே தெளிவாக அவங்க கொடுத்துருவாங்க. பட் ஆனால் ஒரு சில இடத்துல அலட்சியமாக இருப்பாங்க. இந்த அலட்சியமான போக்குகளை தான் அதாவது அந்த வாங்குற பையர்ஸ், அதாவது இந்த கார் ஓனர்ஸை ரொம்பவே கடுப்புக்குள்ளாக்கிறோம். ஏன்னா காசை போட்டு அந்த கார் ஓனர்ஸ் வந்து ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்குறாங்க. பட் ஆனால் சர்வீஸில் எதுவும் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அவங்க கட்டாயம் அந்த கம்பெனி மேலே என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்னு அதை சொல்ல தான் செய்வாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் சர்வீஸ் சென்டரில் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்சால் அந்த கமிட்மெண்ட்டை கொடுங்க. அது முடியலைன்னா அந்த கஸ்டமரை வந்து சஃபர் ஆக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு காரையும் ஒவ்வொரு ஆட்களும் அதை விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. உங்களை நம்பி தான் அந்த சேல்ஸில் அந்த காரை நீங்கள் எப்படி சொல்லி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அந்த சர்வீஸும் நல்லபடியாக கொடுத்தீங்கன்னா ஆகச்சிறந்த சர்வீஸ் சென்டராக டாடா சர்வீஸ் சென்டரும் மாறுன்றது நம்மளோட சொந்தமான கருத்துங்க. ஓவராலாக டாடா நெக்ஸானை பற்றி சொல்லணும்னா இதோட இன்டீரியர் ஆகட்டும் சரி, அதாவது அவுட்டர் வியூ ஆகட்டும் சரி, நல்ல ப்ரீமியமாகவே இருக்கும். இந்த காரை யூஸ்டு மார்க்கெட்டில் தாராளமாக வாங்கலாம். பட் ஆனால் செக் பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா செக் பண்ணி வாங்கணும். டாட்டாவை பொறுத்த வரைக்கும் பில்டு குவாலிட்டியில் நல்லாவே கொடுக்குறாங்க. பட் ஆனால் ரஸ்டிங் இஷ்யூவும் அதிகமாக இருக்குன்னு நம்ம நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஜின் செக்ஷன் ஆகட்டும் சரி, ரஸ்டிங் இஷ்யூ ஆகட்டும் சரி, நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு முன்னாடி பயன்படுத்தின அந்த யூசர் ஆன் டைமில் அந்த டைமிங் பெல்ட் எல்லாம் மாற்றிருக்காரா, இதெல்லாம் செக் பண்ணி இந்த காரை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த டாடா நெக்ஸான் கார் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க யூசர் சொல்லுங்கள், நீங்கள் டாடா நெக்ஸான் வாங்கியிருக்கீங்களா இல்லை யூஸ்டு மார்க்கெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா புதுசாக டாடா நெக்ஸான் யூஸ்டு மார்க்கெட்டில் தேடி வாங்குவோம், நிறைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே போன்ற வீடியோஸ்க்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரு, சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கில் மட்டும்தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்தாதீங்க. நான் உங்கள் மிதுன், அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். பாய்.